நீங்கள் கேட்டிங்களே முன்னாடி, நம்ம நம்ம சமுதாயம் வந்து சாதியை கடந்து வந்து மறுபடியும் பின்னாடி ஏன் போயிருச்சுன்னு.
ம்
அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி சாதியை கடந்து வந்தாங்களே ஒரு தலைமுறை, அந்த தலைமுறைக்கு ஒரு அடையாளம் இருந்தது, ஒரு தலைவர் இருந்தார். அவங்க சரி, நான் நான் ஒரு தீ ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஒரு தீக்காக்காரன்னு சொல்லும் போது ஒரு பெருமை இருந்தது, ஒரு பெரிய லீடர்ஷிப் இருந்தது, ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷன் இருந்தது.
ஆ
இன்றைக்கி நாங்கள்லாம் அங்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஒன்று, அடுத்த தலைமுறைக்கு எங்கே போ என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குன்றது இல்லை. ஏன்னா இப்போ ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ்லேருந்து நம்ம ரெப்ரசன்டேஷனல் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டோம்.
ம்
அப்படி வந்தபோது இந்த நீங்கள் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க இல்லை, ச சாதாரண மக்கள் இருக்காங்க இல்லையா? அப்போ நல்லா வந்து ஒரு ஒரு கூட்டத்துக்கு போய் நின்று பேச்சை கேட்டு ஓட்டு போ ஓட்டு போடணும்னு சின்ன வயசில் ஆசைப்பட்டவன். எங்கள் அப்பா அதை தான் பண்ணார், அதனால எனக்கு அதை ஊற்றி வளர்க்கல. இப்போ நான் யார் பின்னாடி நிற்கிறது?
வன்னியரசு சார், இந்த ஜனநாயக சிக்கலை எப்படி சரி செய்யறது?
விடுதலை சிறுத்தைகள் வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒரு தமிழ் தேசிய இயக்கம்.
ஓகே,
இப்போ கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து திராவிடர் கழகம் முன்னெடுக்குது, சாதி ஒழிப்பையும் அவங்க அவங்க வந்து முன்னெடுக்கிறாங்க. இப்போ ரெண்டும் நீங்கள் வந்து ஒரு பார்ட்டியாக பார்க்குறது அப்படிங்கிறது, கொள்கையை முன்னெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டி அப்படிங்கிறத தாண்டி அந்த நபர் ஒரு தனிநபர்களுடைய வந்து அந்த ஆளுமை இருக்குல்ல, அது அது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த திமுகக்குள்ளே வந்து சாதியவாதிகள் இருப்பாங்க, திமுகக்குள்ளே மதவாதிகள் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் இருப்பாங்க.
ம்
ஆனால் முன்னெடுக்கிற தலைமை அப்படின்னு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அப்போ அது லீட் பண்ணும்போது தான் வந்து அது வந்து வெற்றிகரமாக கொண்டு போக முடியும்.
சரியான பார்வை. முருகானந்தம் சார், இந்த ஜனநாயக சிக்கலை எப்படி சரி செய்யறது? ம்
ஒரு கேண்டிடேட்டோட அரசியல் தகுதி அப்படிங்கிறது பின்னாடி போய் சாதி தகுதி முன்னாடி வரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குதுங்கிற உண்மையை நாம் ஒத்துக்கிட்டாகும். பல இடங்களில் வந்து ஒரு ஜாதிக்காகவே ஒரு ஒரு வேட்பாளர், ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்குன்னு வைங்களேன், அவங்கள ஜாதிக்காகவே ஒரு வேட்பாளர் கூட இவர் வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறோம்.
ம்
இது உண்மைதான், இதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் அபூர்வமாக சில இடங்கள் எப்படி இருக்குன்னா, மிகச் சாதாரணமான மிக எண்ணிக்கையில் மிக குறைந்த ஜாதியை கொண்டவங்க வந்து வேட்பாளராகி வெற்றியும் பெற்றிருக்காங்க, அல்லது வெற்றியை கிட்டத்தட்ட நெருங்கியிருக்காங்க. உதாரணமாக போன தடவை கிணத்துக்கடவு தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர் வந்து நூற்று நாற்பது வாக்குல வெற்றி வாய்ப்பு இழந்தார். மிகச் சிறுபான்மையான ஒரு அந்த பகுதியினுடைய ஒரு ஜாதியை சேர்ந்தவர்.
ஓகே.
இப்போ இது மாதிரியான இதுவும் நடக்குது. ஆனால் வந்து இதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. நீங்கள் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பாலிடிக்ஸில் இதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. என்ன காரணம்னா, இவைகள் எல்லாம் இடம் பெற் தங்களுடைய ஜனநாயகத்தில் தங்களுடைய இடத்தை இப்படித்தான் கோரி பெற முடியுங்கிற ஒரு சூழலுக்கு நாம் வந்திருக்கோம். இந்த இதன் வழியாக தான்
ஆனால் இது ஏதோ ஒரு வகையில் ஜாதியை வளர்க்குது இல்லையா?
இல்லை நீங்கள் வந்து ஜாதி ஒன்றும் புதுசாக வளர்க்கலை அல்லது புதுசாக இருக்கலை.
ம்
நீங்கள் இதை வந்து மைய நீரோட்ட கட்சிகள் செய்யலைன்னு சொன்னால் அவங்க கம்யூனல் ஃபோர்ஸஸ் பின்னாடி போயிடுற அபாயம் இருக்குது.
ம் ஓகே
நீங்கள் இதை தவிர்க்கவே முடியாது. குறைந்தபட்சம் மைய நீரோட்ட கட்சிகள் இந்த சமரசத்தை செஞ்சுக்கிட்டு தான் அவங்களுடைய தங்களுடைய இலக்கை நோக்கி நகர்ந்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
ஓகே.
இதை தவிர்க்கவே முடியாது.
எல்லா சாதி அமைப்புகளும் இப்போ இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அமைப்புகள் எல்லாமே வந்து தன்னுடைய சாதி அமைப்புகளை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் போய் இணைக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து இப்போ இப்போ இந்த கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தெரியும், சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் ஒரு அடைக்கலமாக இருக்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சி தான் லீட் பண்ணுது.
ஆ ஆ கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் அதை பண்ணுறாங்க.
ம்
இது ஒரு இயல்பாக நீங்கள் வந்து இந்த இந்த சமூக நீதி கொள்கைகளை, சாதி ஒழிப்பு கொள்கைகளை, கடவுள் மறுப்பு கொள்கைகளை முன்னெடுத்துட்டு போகிற அந்த அமைப்புகளை விட வந்து இவங்ககிட்ட போய் அடைக்கலமாகறவங்க வந்து இப்போ தீவிரமாகிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த அமைப்புகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சாதியத்தை வந்து நீங்கள் கூர்மைப்படுத்துகிறாங்க, சாதிய சிக்கலை கூர்மைப்படுத்துகிறாங்க. அதுலேருந்து தான் நம்ம வந்து இதை வேறுபடுத்தி பார்க்க வேண்டியது இருக்குது.